ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vissions T V. Manick Vissions T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Kerala Lottery Guessing Numbers Akshaya Lottery A K அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதுக்கு என்ன குழுக்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் நம்ம கால்குலேஷன் கொடுக்க போகிறோம். நம்ம இதில் த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் என்ன அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அருமையான ஒரு நம்பர், நல்ல ஒரு ஃபேன்சி நம்பர். நம்ம நைனுக்கு ஒரு ஃபோக்கஸ் கொடுத்துருந்தோம், செவனுக்கு பெருசாக கொடுக்கல. இருந்தாலும் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி பெஸ்ட்டு கமெண்ட்ஸில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுருக்கோம். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப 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 முக்கியங்க. கண்டிப்பாக உங்களோட ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அடிச்சிருக்காங்க. ஸோ நம்மளோட கால்குலேஷன் என்ன கொடுத்துருக்கோம், இங்கே ஓவராலாக ஆல் போர்ட்லேயும் சொதப்பியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பதோட காம்பினேஷனுங்க. இந்த ஏழு ஒன்பதோட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் பி போர்டில் ஒன்பது அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஏ போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஏ போர்டில் ஒன்பது சாய்ஸாக கொடுத்துருக்கோங்க. அப்போ ஏஎம்பியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது கொடுத்துருக்கோம், நைன்டி நைன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸில் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம், டபுள்ஸ் வரும்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதுக்கு வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஏழோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே செவன் நைன் மட்டும் காம்பினேஷனாக அழகாகவே கொடுத்துருக்கோம். வேறு எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி செவன் நம்ம ஆட் பண்ணவே இல்லை, ஒன்பது கூட மட்டும்தான் நம்ம செவன் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது கூட மட்டும்தான் பாக்ஸ் நம்பரை எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவன் நைன்கிறது பிசி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் வின் ஆயிருக்குங்க. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் கேரண்டி நம்பர் நான் சொன்ன இதில் எந்த நம்பராக இருந்தாலும் பாக்ஸ் நம்பரை எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு அழகாகவே பாஸ் ஆயிருக்கு. ஏழு ஒன்பது பாக்ஸ் நம்பருங்க. வேறு எதோடையும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ஏழு காம்பினேஷனே கொடுக்கலங்க, ஒன்பது கூட மட்டும்தான் நம்ம காம்பினேஷன் பண்ணியிருக்கோம். அப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கேரண்டி நம்பர் கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வின் ஆயிருங்க, ஒன்பதுங்கிற நம்பர் அழகாகவே பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இங்கேயும் சொல்லியிருந்தேன் ரெண்டு வந்தால் மூணு வந்தால் என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தா ஒன்பதுக்கு அதிகப்படியான சான்சஸ் சொல்லியிருந்தோம். ஸோ ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாஸ் ஆயிருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட். அப்போ நம்ம ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிசி வின் ஆகிற அளவுக்கு நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாகவேங்க. வாங்க இன்றைக்கி அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பர் எப்படி வந்துருன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாக இருக்குது. ஸோ அந்த ஒன்பதை பேஸ் பண்ணி நமக்கு ரிசல்ட் கிடச்சிருக்குங்க, அதை பேசிஸில் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துறீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஏழோட காம்பினேஷனும் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர் தாங்க அவரோடது. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழோட காம்பினேஷன் சூப்பராக வின் கொடுத்துருக்காருங்க. ஏழு காம்பினேஷன் போர்டில் சூப்பராக வின் ஆயிருக்கு.
அடுத்து குமுதா வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ஒன்று ரெண்டு கொடுத்துருக்காருங்க. ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் இருக்குங்க. ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாலு அஞ்சு கொடுத்துருக்காருங்க. எட்நூற்றி எண்பத்தி எட்டு ட்ரிபிள் எயிட் நம்ம கொடுத்த மாதிரி ட்ரிபிள் எயிட்லாம் கொடுத்துருக்காரு. எட்நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே அருமையான கெஸ் தான். Thanks நண்பா. முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஏழோட காம்பினேஷனும் ஒன்பதோட காம்பினேஷன் ஏழு ஒன்பதோட காம்பினேஷன் இருக்குங்க போர்டில், அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. நன்றி நண்பா. வினோதாஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஏழு பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி நாற்பது நா நூற்றி நாலுலாம் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க எட்நூற்றி பதினஞ்சு ஐநூற்றி இருபத்தெட்டு எட்நூற்றி இருபத்தி அஞ்சு கொடுத்துருக்காருங்க. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஒன்பது பாஸ் ஆயிருக்குங்க. அதே மாதிரி ஏழோட காம்பினேஷனும் யூஸ் பண்ணியிருக்கார். அடுத்து தேனுதாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி எட்டு இரநூத்தி அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. ஒன்பது காம்பினேஷன் போர்டில் இருக்குங்க. விஜயகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்தொன்பது கொடுத்துருக்காருங்க. அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தாறு. அதில் நூற்றி பத்தொம்பது ஒன்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக காம்பினேஷன் போர்டில் இருக்குங்க. அழகு சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காரு. ஒன்பது காம்பினேஷன் போர்டு. ரமேஷ் ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. அடுத்து ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் மூணு அறுபத்தெட்டு பூஜ்ஜியம் முப்பத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தி எட்டு கொடுத்துருக்காரு. நல்ல சூப்பர் தான். எஸ்கே சண் சண்முகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் எண்பத்தெட்டு கொடுத்துருக்காரு. சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காருங்க. உண்மையாலே சூப்பர் தான். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஒன்பது மட்டும் பாஸ் ஆகிருந்தால் செம்மையாக இருந்திருக்கும். இருந்தாலும் பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்துரு டேரெக்டாக வின் அடித்து கொடுத்துருக்காரு. ஹண்ட்ரட் கேரண்டி கொடுத்துருக்காருங்க. உண்மையாலே சூ தௌசண்ட் ஹேர் கேரண்டிங்க. உண்மையாலே சூப்பர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வேறு லெவல் தான். இன்றைக்கி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர். நன்றி நண்பா. அடுத்து மதியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாக இருந்தால் சூப்பர் செவன் பர்சன்ட் வின்னிங்காக இருந்திருக்கும். இருந்தாலும் ஏசி அழகாக வின் அடித்து கொடுத்துருக்காரு. சி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி வின் கொடுத்துருக்காருங்க. உண்மையிலுமே நன்றி நண்பா. மீரா மகேதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நூற்றி ஐம்பத்தொன்பதில் ஒன்பது காம்பினேஷன் போர்டில் இருக்குது. அதே மாதிரி பிச்சை ரவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது கொடுத்துருக்காங்க. செல்லதுரை வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி நாலுலாம் கொடுத்துருக்காங்க. ஏழு நாளோட காம்பினேஷன் போர்டு சூப்பராக இருக்குங்க. அதில் சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஐநூற்றி எழுபது கொடுத்துருக்காங்க. ஏழோட காம்பினேஷன் போர்டு சூப்பராக இருக்குது. அடுத்து டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தி எட்டு கொடுத்துருக்காரு. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு ஐநூற்றி இருபத்தி ஏழு இரநூத்தி பதினாலு கொடுத்துருக்காங்க. ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாக வின் ஆயிருக்குங்க. கேரண்டி நம்பருங்க. ரகும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் போர்டில் வின் ஆயிருக்குங்க. சூப்பருங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜபுதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி முப்பத்தி எட்டு ஐநூற்றி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு காம்பினேஷனில் கொடுத்துருக்காரு. உண்மையிலே சூப்பர் தான். அபு ஆத்ரேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி இருபத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. கே கோபாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி எட்டு கொடுத்துருக்கார். சஞ்சய் குமார் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு எழுநூற்றி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்கார். ஏழோட காம்பினேஷன் போர்டு வின் அடித்து கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பருங்க. நன்றி நண்பா. அப்பு ஆதர்ஷ் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் குமார் அவங்களாம் வந்து புது கமெண்ட் கொடுத்துருக்கிறீங்க. உண்மையாலுமே ரொம்ப நன்றி நண்பர்களே, புதுசாக வந்ததுக்காக. Welcome to our channel அப்படிங்கிறத சொல்லிட்டு thanks for your comments அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரசேகர் ஐ மீன் சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவன் கொடுத்து கேரண்டி நம்பர் கொடுத்துரு மதி கொடுத்துருக்கார். ஸோ இவரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஓவராலாகவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பண்ணியிருக்க நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ், நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. உண்மையாலுமே சூப்பருங்க. நன்றி நண்பர்களே த கமெண்ட் கொடுத்தவங்களுக்கு. அதே மாதிரி எஸ்என் சொல்லி சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஷேர் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஷேர்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். கமெண்ட்ஸ் வந்ததுன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படிங்கிறனால மறக்காமல் க ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் சேர்ந்து கமெண்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் கால்குலேஷன் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம பழைய ஒரு ட்ரிக்கில் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்றைக்கி ஏபி அண்ட் சி நம்பர், அதாவது அக்ஷயா லாட்ரியில் ஹாப்பி சண்டேயில் நமக்கு A and B and C number என்னென்ன வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க, ஐ மீன் நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷயா லாட்ரியில் ஏ போர்டில் அஞ்சு பூஜ்ஜியம், பி போர்டில் ஆறு எட்டு, சி போர்டில் ஆறு ஏழுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரிப்பீட்டட் நம்பர்ஸ் தான் நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டட் நம்பர் தான் அதிகமாக வந்திருக்கு அப்படிங்கிறனால இன்றைக்கி ஒரு சான்ஸ், அதாவது அக்ஷயா லாட்டரியில் ஒரு சான்ஸ்ன்னு சொன்னால் டபுள்ஸ் ஆறு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி எட்டு டபுள்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுற நண்பர்களே, மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பவர் நம்பர்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் எட்டுக்கும் அதிகப்படியான ஒரு சான்சஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க ரெண்டு நம்பருமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்தால் ரிப்பீட்டடாக ரெண்டு இடையில கேப் விட்டுருக்காங்க. இப்போது எட்டுக்கு வந்து எட்டு ரிப்பீட்டட் இப்போ கேப் விட்டுருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நம்பருமே கேப் இல்லாமல் திருப்பி ரிட்டர்ன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அடுத்து இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் முயற்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபிசி நம்பர்ஸ் ஆறு டிஜிட்டும் பவர் நம்பரில் ஒரு ஆறு டிஜிட்டும் கொடுத்துருக்கோம். நம்ம எப்படி காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸ். இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு நம்ம ஆறு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ஆறு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ஆறு பூஜ்ஜியம் எண்பத்தி ஏழு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி அறுபத்தி எட்டு அறுநூற்றி எண்பத்தி எட்டு இரநூத்தி அறுபத்தி எட்டு எண் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு எழுநூற்றி இருபத்தி ஆறு அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் இங்கே கொடுத்துட்டேன். எட்டோட காம்பினேஷன், ஆறோட காம்பினேஷன். இதிலேருந்து நீங்கள் காம்பினேட் பண்ணலாம். இரநூத்தி எண்பது காம்பினேட் பண்ணி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுக்கலாம். இல்லை அறுநூற்றி எழுபது கொடுக்கலாம். அறுநூற்றி எண்பதும் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் போர்டு கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு எட்டு வந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஆறு ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் நம்பர்ஸ்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸாக செலக்ட் பண்ணிக்கோங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ டபுள்ஸ் நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு சொன்னால் இந்த ரெண்டு நம்பரையும் செலக்ட் பண்ணலாம். நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறனால இந்த ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் நம்பராக கனெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களோட கணக்கு என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் இன்றைக்கி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போர்டில் கொடுக்காத நம்பர் பவர் நம்பரும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு ரிப்பீட்டட் நம்பர். ஸோ இந்த நம்பர் இல்லாமல் போர்டில் நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளே இல்லைங்கிறனால எட்டு ஆறுக்கும் நிறைய சான்சஸ் கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த எட்டு ஆறு இல்லாமல் போர்டு நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நைன்டி நைன் பர்சன்ட் கம்மிங்க. அதனால் எட்டு ஆறுக்கும் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். ஸோ இந்த ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் நம்ம கொடுக்காத நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு நாலு ஒன்பது கொடுக்காம இருக்கும். இது கூட காம்பினேஷன் ஆகி என்ன நம்பர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு ஆறு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி காம்பினேஷனில். அதில் நானூற்றி எண்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, நூற்றி அறுபத்தி எட்டு, அறுநூற்றி முப்பத்தி ஒன்று, முந்நூற்றி எண்பத்தி நாலு, நானூற்றி பதினாறுங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம் எட்டு ஆறோட காம்பினேஷன். எட்டு ஆறு காம்பினேஷன் வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு வந்தால் ஒன்று வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நூற்றி அறுபத்தெட்டுக்கு ஒரு சான்சஸ் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க மூணு எட்டு நாலோட காம்பினேஷனுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஒன்பது வந்தால் ரிப்பீட்டடாக ஒன்பது வர்றாங்கன்னு சொன்னால் இந்த கால் இந்த நம்பருக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குங்க. ஸோ இந்த மூணு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெரி இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுத்துக்கலாம். இது என்னோட கணக்கு வழக்கு. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணீங்களோ அந்த நம்பரை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. எனக்கு நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், நண்பர்களுக்கும் பயன்படும். அடுத்து இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக எடுத்துக்கோங்க, சேஃப் அண்ட் சைடாக இருக்கலாம் விளையாடும் போது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்ட். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆறு எட்டு நாலுக்கு அதிகப்படியான ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இது என்னோட கால்குலேஷன். உங்களோட கணக்கு வழக்கில் இந்த மாதிரி எந்த நம்பர் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. பன்னெண்டு ஒன் எட்டு மணி சாரி ஒன்பது மணிக்கு முன்னாடி ஒன்பது ஏஎம்க்கு முன்னாடி நீங்கள் வீடியோ கமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டுவெல் பிஎம் வீடியோவில் உங்களோட கமெண்ட்ஸை வச்சு கெஸ் எடுக்கலாம். அது guessing from comment twelve P M video போடலாம். ஸோ அதில் நிறைய சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட நியர்பை ரிசல்ட் வந்துடும் நமக்கு இந்த டுவெல் பிஎம் வீடியோவில். ஸோ மறக்காமல் ஒன்பது மணிக்குள்ளே உங்களோட கெஸ் கமெண்ட்ஸ் எவ்வளோ கொடுக்குறீங்களோ, உங்களோட கெஸ்ஸிங்ஸ் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளால் பாஸ் நம்பர் கொடுக்க முடியும் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேதி பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ட்ரிபிள் நைன் வெரி இம்பார்ட்டன்ட். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் நைன் வச்சுட்டாங்க, டபுள் நைன் செவன் வச்சுட்டாங்க. செவன் வந்தால் நைன் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இல்லைன்னா அஞ்சோ இல்லை ரெண்டோ வரலாம். இந்த ரெண்டு நம்பர் வரலன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இந்த நம்பர் நைன் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர், ரன்னிங் நம்பர். இந்த ரன்னிங் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ரிப்பீட்டடாக வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால ட்ரிபிள் நைன் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இதில் இருக்குது. ஸோ அதனால் ட்ரிபிள் நைன் நம்பரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் கொடுத்துறேங்க. அது மட்டும் இல்லாமல் எழுநூற்றி ரெண்டும் அறுநூற்றி முப்பத்தி அஞ்சுக்கும் சான்சஸ் இருக்குது. இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் ட்ரிபிள் நைனை தவிர மீதி ரெண்டு நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூஸ் பண்ணீங்க அப்படின்னா பாக்ஸாக எடுத்துக்கோங்க, வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்க்க போகிறது A B B C A C number plus trick நம்பரும் கூட. இந்த ட்ரிக் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ஆறு இருபத்தி ஆறு முப்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது எழுபது எண்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் எட்டு நாற்பத்தி ஒன்று அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்க நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இம்பார்ட்டன்ட் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஆறோட காம்பினேஷனுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறனால எட்டு நாலுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஆறுங்கிறது கொடுக்குறோங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பரில் இந்த நம்பரை கன்சிடரேஷன் கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து பாக்ஸ் நம்பரை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் மேக்ஸ் வீடியோ பார்க்கணுன்னா இதோட லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள். Maths for M A T H S maths for easy அப்படிங்கிற சேனல் பேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தான் அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு வாங்க, மேக்ஸை பார்த்து யூஸ் பால் அடைஞ்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கொயர்ஸ் எப்படி பண்ணுறது, அதாவது ஃபைவோட ஸ்கொயர்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் இருக்குது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம அதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்யூப் எடுத்தால் எப்படி பண்ணலாம், கால்குலேஷன் சிம்பிளஸ்ட் ஃபார்மாவில் எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் கே நைன்ட்டி சிக்ஸ், அதாவது லெவன்லேருந்து நைன்ட்டி நைன் வரைக்கும் உள்ள நம்பர்ஸை வந்து எப்படி ஸ்கொயர் பண்ணலாம், ஸ்கொயரில் வந்து எப்படி பண்ணலாம், க்யூப்பில் வந்தால் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் பண்ணிட்டு வர்றோம் மேக்ஸோடது. ஸோ மேக்ஸ்னாலே எல்லோரும் கஷ்டமாக இருக்கும், மறக்காமல் மேக்ஸ் வாங்க, ரொம்ப ஈஸியாக சிம்பிளஸ்ட் ஃபார்மில் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு மேக்ஸ் ஃபார் ஈஸிங்கிற சேனலில் போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் மேக்ஸை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்து சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பில் Manick Vision T V. Thank you friends, thank you for வாட்சிங்.